சித்த மருத்துவத்தில் தாய்ப்பாலுக்கு நிகரான பால் ஆட்டுப்பாலை சொல்லுவாங்க. ஆட்டுப்பால் கூட சில உணவுப் பொருட்களை சேர்ந்து எடுத்துக்கும் போது என்னென்ன நன்மைகள்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்படியே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட், எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக மூட்டு வலி குறைய ஆட்டுப்பால் கூட மஞ்சத்தூள் சேர்த்து காய்ச்சி குடிங்க. செகண்ட், உங்களுக்கு ரத்த சோகை இருக்கு, ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகணும் அப்படின்னா ஆட்டுப்பால் கூட பேரிச்சம்பழம் சேர்த்து காய்ச்சி குடிங்க. தேர்ட், சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க அரை கிளாஸ் ஆட்டுப்பால் கூட அரை கிளாஸ் தண்ணியை கலந்து சேர்த்து காய்ச்சி குடிக்கலாம். ஃபோர்த், உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு காய்ச்சின ஆட்டுப்பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு வாழைப்பழம், பத்து பாதாம் விதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாம். ஃபிஃப்த், சர்க்கரை நோய் உள்ளவங்க அரை கிளாஸ் ஆட்டுப்பால் கூட கொஞ்சமாக பட்டைத்தூள் சேர்த்து காய்ச்சி குடிக்கலாம். சிக்ஸ்த்து, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு டம்ளர் காய்ச்சின ஆட்டுப்பால் கூட ஒரு டீஸ்பூன் அமுக்குரா பொடியை கலந்து குடிச்சிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். செவன்த், ஏதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் ஆட்டுப்பால் கூட ஆளி விதை கொஞ்சம் சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேவ் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.